நகரம் என்ன, அட்ரஸ் என்ன,
ஆ என் பூலாட்டுச்சா
அதை கேட்டு நானு
என்னாச்சியா?
சொன்னேன்.
விசாரிச்சு வைக்கிறான் எல்லாத்தையும்.
டேய், உள்ள அட்ரஸ் என்ன?
ஐயா தமிழ்நாடு முத்தமிழ் ஞானமுத்து மெய்ஞானம் வாக்குமை அமிர்த வாக்கு பால் அமிர்தம் ரவுடிங்க பால்.
தமிழ் என்ன? முத்து என்ன? ஞானம் என்னமை என்ன? வாக்கு என்ன? என்னப்பா
ஓ
ஓ
இப்போ நம்ம ஆட்டாட்டு போது நம்ம டிக்கெட் அனுப்பணும் என்னன்னு பசங்களாம்
என்ன சொல்லுவாங்க?
நகரம் பார் ரவுடிங்க பால். அது பசங்க சொல்லும்.
தேவை எனக்கு. சரி, இவ்வளவு கரெக்டா பேசுறிய, என்னன்னு கேட்டியா?
யாருங்க சூத்தலா?
நானும் சூத்திரதாரி.
ஞாபகம் பத்தியாடா ஏன் என்ன?
ஏன் ஏன்னு கேக்குறீங்களா? பூரா பல்ல மோடாக்குது, அதனால தான் தாருக்குது.
ஆமா,
நான் சூத்தல நான் வயசானதெல்லாம் போட்டு மொய்வில்லான்னு பார்த்தேன்.
ஆ உனக்கு அறிவுக்குதா இல்லையா?
யா சோறு தான் உன்னை பீயா சொல்றேன்.
என் வகுத்துக்கு என்ன தான் சொல்ற நீ? ஏடா என்னடா என்னடா கட்ட கட்டுன்னு பேசுறான்.
சரி ஆ
அவரு ஜட்டி போடாத வந்துட்டாரு.
ஜட்டி போட அது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும் கேக்குறியா?
ஆ
இன்னைக்கு நாடகம் விட்டுட்டு என்ன பண்ணாரு, தூக்கத்திலேயே போய்க்கிறாரு.
ஆ
தூக்கத்துல போய் குளிச்சாரு, ஜட்டி போடாம மறந்துட்டுக்கிறாரு.
ஆ இது எப்படி உனக்கு தெரியும்?
அப்பா நான் வீட்டாண்ட போன்ட்டா வரும்போது அந்த வழியில் தானே வரணும்.
ஓ, நீ அப்படி அவன் பொண்டாட்டிட்டு போனியா?
பார்த்தா ஏன்னா வாத்தியார் இருக்கிறாரா இல்லையா போயிட்டாரா நாடகத்துக்கு அப்படின்னு கேட்டு வரலான்னு போனேன்.
வாத்தியார் போய் போயிட்டாரா போய் அதான் அதான் சொன்னேன். ஆ
அவரு நாலு மணிக்கே போட்டாரு.
ஆ
போனதான் போனாரு, ஜட்டி போடாத போட்டாரு.
ஆ அப்பதான் அந்த பஸ்ஸுக்கு பின்னால் டேங்கரை ஒரே வாட்டில ரெண்டு காலை விட்டுக்கின்னு இழுத்துக்கின்னு கிளம்பினாரு.
இந்த எட்டு போய் கொடுத்துரு கொஞ்சம். ஏடா அத்து போய் பார்க்கணும்.
ஆனா நான் அப்படி போனப்பா ஒரு வேலையா
டேய்
ஆ போய் பாட்டி கிடக்குறாரு.
பார்த்தா ரெண்டு காலை விட்டுக்கினே இதே விட்டுக்கிற அந்த மூத்திர கோயில் அடிக்கிற மூத்திரத்திலே இருக்கிறாரு.
ஆ
டேய் டேய், நீ என்ன பண்ண?
ஓ நான் சோத்துல தாரு நீங்களே.
ஒரு அறிகட்டவனே, சூத்திரம் என்றால் பொம்மை, தார் என்றால் கயிறு.
ஆ ஆ
அந்த சூத்திரம் என்று சொல்லக்கூடிய பொம்மையை தார் என்று சொல்லக்கூடிய கயிற்றுமா கட்டி விடுதோம் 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 நாடக பதவிரம்.
ஓ அப்ப நீங்க பார்க்க போனா மொத்த பேர் தேடியா மக்கா
மொத்த பேரும் அதுவும் மொத்த பேரும் தேவருக்கு அடியா மக்கள்.
தேவருக்கு அடியாம. ஆ
அடுத்தது நாடகத்தை எத்தனை பேர் வந்தாங்க கேட்டியா?
ஆ எத்தனை பாருங்க.
பதினாறு ஆண்கள், இரண்டு பெண்கள்.
ஆ இங்கதான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த பதினாறு ஆம்பளை கும்பலா சேர்ந்துக்கின்னு நடுமத்துல அந்த பொண்ணாட்டி விட்டுட்டு என்ன பண்றீங்க?
அறிகட்ட கம்நாட்டி. இப்ப நான் பதினாறு ஆண்கள் சொன்னேன்.
ஆ ஆ
நம்முடைய வாயின் மூலமா இருக்கக்கூடிய பற்கள் இரண்டு பெண் சொன்னேன். இந்த உள்நாக்கு வெளிநாக்கம் இதை முன்னதாக வைத்து கலைவாணியை சுத்தி செய்து நாடக கலையை பரப்பக்கூடிய நாடக நடிகர்கள்.
சரி பரவாயில்ல.
இருந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டம் கலச மாட்டோம்.
இருந்தாலும் இன்றைய விசேஷம். ஆ
தென்மகா தேவங்கலத்திலே அம்மனுடைய திருவிழா பத்து தினங்களாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆ ஆ
இன்று அம்மனுக்கு கும்பமிட்டு ஆராதனை அபிஷேகம் செய்து அந்த அம்மனை நினைவாக நாம் அனைவரும் இன்று ஒரு இரவு கண்டுபிடித்தோமே ஆனால் சாலோப சாரூப சாமீப சாயுச்சோம் நான்காம் பதம் கிடைக்கும் என்று அம்மனை வணங்கி வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த அம்மனுடைய நினைவாக இருக்கக்கூடிய நாடகம் இன்றைய தினத்திலே தருமர் அஸ்வமேத யாகம், ராமர் அஸ்வமேத யாகம் அல்லது லவன் குசேலன், ராமர் அஸ்வமேத யாகம் அல்லது லவ குசேலன்.
ஆ லவன் குஷால. ஆ ஆமா.
இந்த நாடகத்திற்கு இந்த மாதிரி ஒரு விகடம் செய்ய தேவையாக இருந்தாலும் முதன் முதலாக முதற்கடவுள் விநாயகமூர்த்தி, இரண்டாவது முருகப்பெருமானை வணங்கி அதுக்கப்புறம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ அவங்கள முத வணங்கணும்.
தள்ளி அப்பால படுக்க வைக்கா. ரெஸ்ட் ரூம் போயிட்டா.
இன்னும் சரியா முழுசா உள்ள போல.
வணங்கடே. டேய், இந்த தென்மகா தேவமங்கலத்தில் பல நாடக வித்துவான்கள் எல்லாம் இருந்தார்கள்.
ஓ ஆமா.
முதலிலே ஐநார் நாட்டார்.
ஆ
ஐநார் நாட்டார்னா உனக்கு தெரியும், பொந்தே இருக்க மாட்டேன். அடுத்தது செல்வ நாட் சேகர், சேகர் நாட்டார்.
இப்போ வந்துட்டேனே. ஆ எனக்கு தெரிஞ்சது தாமரை பார்த்து சேகர் ஒடியாத்தான்.
சேகர்னா நிறைய பேர் தெரியாது, ஆடு மேய்க்கிறதா. டேய், சேகர் நாட்டார் அவங்க வந்து குடும்பமே ராந்தல்கார் குடும்பம்னு வாங்க.
ஆ
எப்படியோ ராந்தல்கார் குடும்பம்னா தான் தெரியும். அவர் தான் சேகர். ரெண்டாவது, மூணாவது குப்புசாமி நாட்டார்.
ஆ
எத்தனையோ நாடக நடிகர்கள்லாம் பிறந்து வாழ்ந்து மறைந்த மண் இது இல்லையா?
ஆமா.
எனக்கெல்லாம் கருத்து தெரியும் போது இந்த பக்கம் குறவஞ்சாரான அயனார் கிருஷ்ணர் எப்போ வருவார் வருவார்னு பார்ப்பாங்க.
ஆ
துரியோதன குப்புடையார் எப்போ வருவார் வருவார்னு பார்ப்பாங்க. வடிவேல் செட்டியார், வடிவேல் செட்டியார் ஞாபகம் உங்களுக்கு? தருமர் வேஷம் எப்போ வருவார்னு பார்ப்பாங்க. எப்போ இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல
அப்பயா நீ ஆட்டம் பார்த்த?
இந்த ஊர்ல தானே நான் வந்தது.
அப்ப அங்க மொத்த பேரும் சேர்த்துட்டு இருக்கிறாங்க, நீ இன்னும் உயிரோட இருக்கிறியா?
அப்பெல்லாம் கிழக்கமோட்டு கணேசன் தான் பெருத்துருவா. இந்த பக்கம் பெருத்துருவா ஆட ஆடே கிடையாது. கிழக்கமோட்டு கணேசன்.
கணேசன்
அடுத்தது நமது கடைசியா நம்மள கூட இருந்து கொண்டிருப்பது நாராயண ஆசிரியர்.
அவருக்கு இன்னும் போகல.
இவரெல்லாம் வாழ்ந்து மறைந்த மண்ணுது. நம்மெல்லாம் என்ன சொன்னோம், அவங்க நான் நடந்தாங்களா அந்த தூசு எப்படி ஆ இருந்தாலும் விநாயகமூர்த்தி வணங்க.
ஆமா தூசு. அம்மா புள்ளியாரம்மா தாயே.
டேய், யாரு?
யாரு?
விநாயகமூர்த்தி.
ஆம்பளை சாமியா இருக்கிறா?
புள்ளாரம்மா தாய் அவன் நான் உன்னாட்ட ஆளாடுங்கிறான். விநாயகமூர்த்தி
அட புடவை கட்டிக்கிட்டு மேல பாவாடை கட்டிட்டு வர. அம்மா விநாயகமூர்த்தி, ஆனை முகத்தோனே அப்பனே சப்பகலை போவரம். ஆனை முகத்தோனே
அப்பனே சம்பந்தனாய் போவனம்
ஆனை முகத்தோனே அப்பனே சப்பகலை போவரம்.
ஆலை முகத்தோனே வந்திடு.
ஆனை முகத்தோனே வந்திடு.
பால் பழ தேனுடனே பணியாரம் கொய்கட்டையோ, பால் பழ தேனுடனே பணியாரம் கொய்கட்டையோ.
அப்பனே சப்பகலாய்
அப்பா விநாயகமூர்த்தி,
கல்யாண் கல்யாண் பழகா.
இந்த ஊர் பொதுமக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்திற்கு திருவிழா செய்து ஒரு சிறிய நாடகம் சிற்றறிவுக்கு ஏற்றவாறு ஏதோ நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆமா. ம் ஆமா.
இந்த நாடகத்துக்கு உறுதுணையாக்கிறியா?
எவ்விதமான குறைபாடும் இல்லாமல் உங்களை கட்டி காத்து ரட்சிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ அவர உன் தம்பி.
அடுத்தது எனது தம்பி ஆறுமுகனை வணங்குவாய்.
அப்பா முருங்கா பெருமாளே,
முருகப்பெருமானே,
அப்பா முருக பெருமாளே, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆயுதபாணிக்கு, வள்ளி தெய்வானை யார் வாங்கலாம்?
வள்ளி தெய்வானை கரோகரா.
அப்படிதான் சொன்னேன் நானும். அப்பா முருகா, குன்றிலாட குமரனுக்கு குழந்தவழி வேலனுக்கு, குன்றிலாட குமரனுக்கு, குழந்தவழி வேலனுக்கு.
குன்றில் ஆடும்.